அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பனிரெண்டு, நலம் புனைந்து உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று பதினொன்று. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். எல்லா பூவினும் மென்மையான நற்குணமுடைய அனிச்ச மலரே, நீ வாழ்க. நான் விரும்பும் காதலி உன்னை விட மென்மையான குணமுடையவள். எல்லா பூவினும் மென்மையான நற்குணமுடைய அனிச்ச மலரே, நீ வாழ்க. நான் விரும்பும் காதலி உன்னை விட மென்மையான குணமுடையவள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.